ஏழரை சனியில் மகர ராசிக்காரர்கள் எவ்வளவு சித்திரவதை அனுபவித்தார்கள், எவ்வளவு தண்டனையை அனுபவித்தார்கள், எவ்வளவு இடங்கள்ல ஒரு திக்கு தெரியாத காட்டில் மாட்டிக்கொண்டது போல் மாட்டிக்கொண்டார்கள். இதெல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு பூரணமாக. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நிறைய இடங்களில் இவர்கள் மிதி வாங்கினது, அவமானப்பட்டது எல்லாமே இந்த மகர ராசிக்காரர்களுக்குத்தான் அதிகமாக பொருந்தும். மார்ச் பதினைந்து தேதி முதல் சர்வமும் ராகு கேதுக்குள் அடங்கும். இப்போ தலைவிரித்து ஆடக்கூடிய ராகு ரெண்டாம் இடத்தில் பொதுவாக கொடுக்கக்கூடிய அந்த தாறுமாறான பலன்களை மகர ராசிக்கு கொடுக்காது. காரணம், ராகுவிற்கு குருவின் பார்வை வந்து விடுகிறது. அப்போ மீண்டும் இவர்களுக்கு இந்த உச்ச குருவின் பார்வை இதுபோல் கிடைப்பதற்கு இன்னும் பதினோரு வருடங்கள் இவர்கள் காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இது காலகட்டங்களில் இவர்களுடைய ராசியை நோக்கி, அதாவது வருடத்தின் கடைசியில் ராகு பகவான் பயணித்தாலும் வழக்கமாக அந்த ராகு பண்ற தில்லாலங்கடி வேலையெல்லாம் மகரத்தில் செல்லாது. ராகு இவர்களுக்கு டிமிக்கி கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம்.